வாங்க, இன்னைக்கு ஒரு குட்டி சிந்தனைக்குள்ள போகலாமா? ஒரு பொண்ணு அவளோட டேபிள் மேலே ஒரு கப்பை வச்சுருந்தாளாம். அந்த கப்பு எந்திரிக்கும் போது கீழே தட்டி விழுந்துருச்சான். விழுந்து உடஞ்சி போச்சான். அப்போ அந்த பொண்ணு அந்த கப்பை எடுத்து கம் வச்சு ஒட்டுனாலாம். எல்லா கப்பையும் அப்படியே பீசஸ் எல்லாம் சேர்த்து வச்சு கப்பாக உருவாக்கிட்டாளாம். உருவாக்கி டேபிள் மேலே வச்சுட்டு அவள் பாட்டுக்கு வேலை பார்த்துட்டு இருந்தாளாம். அப்போ அவங்க அப்பா ரொம்ப நாளாக இதை நோட் பண்ணிட்டு, இது உடஞ்ச கப்பாச்சே, இது எதுக்கு வச்சிருக்கிற, நீ தூக்கி போட்டுட்டு வேற புது கப்பு வாங்கிக்கலாமே அப்படின்னதுக்கு, இல்லைப்பா, இது எனக்கு எங்கள் அம்மா கொடுத்தது, எங்கள் அம்மாவோடைய ஞாபகார்த்தமாக வச்சுருக்கு. கப்பு கீழே விழுந்து உடஞ்சிருச்சு, அதை தூக்கி போட்டுக்கலாம் தான், ஆனாலும் இது ரொம்ப முக்கியமான கப்பாச்சே, அதனால் ஒட்டி வச்சிருக்கேன். அப்போது அப்பா சொன்னாராம், இல்லைம்மா இது உடஞ்சிருக்குதுல்ல, உடஞ்சதை ஒட்டினாலுமே தெரியுது பார்த்தியா அப்படின்னு சொன்னார். அப்ப அந்த பொண்ணு சொன்னிச்சான், ஆமாப்பா, ஆனாலும் அம்மாவுடைய ஞாபகம் இதை விட பெருசாச்சே, அதனால தான் வச்சுருக்கேன் அப்படின்னு சொன்னாப்ல. அப்போ அவங்க அப்பா தலையாட்டிட்டு ஆமாம் அப்படின்னு பொண்ணுக்கிட்ட என்ன சொன்னார்னா, வாழ்க்கையும் இதே மாதிரி தான். நம்ம வாழ்க்கை வந்து ரொம்ப முக்கியமான இது, நம்ம வாழணும் அப்படிங்கிறது நம்மள்கிட்ட மனசில் வச்சுக்கணும். வாழ்க்கையில் நிறையா உடையிற இது வரும். நிறையா பேர் நம்ம மனசை ரொம்ப சுக்குநூறாக உடைச்சிட்டு போயிடுவாங்க. மனவேதனைகளை நிறைய கொடுப்பாங்க, கஷ்டங்கள் நிறையா வரும். அந்த பிரேக் டவுன் சொல்லுவோம். அது வரும்போது இந்த மாதிரி ஒரு சிலதெல்லாம் ஒட்டி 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 வாழ்க்கையில் முன்னேறி செல்கிறது தான் நம்ம வாழ்க்கையை தைரியமாக உருவாக்குறது. எப்படி வாழறோம் அப்படிங்கிறது தான் நமக்கு தேவை ஒழிய இந்த உடஞ்சி போனதெல்லாம் நம்ம பெருசுப்படுத்தக்கூடாது. அதே மாதிரி தான் அந்த கப்பில் இருக்கிற அந்த கிராக்கோடைய சைன் எல்லாம் நமக்கு அது பெருசாக தெரியாது. ஆனால் அந்த கப்பு அது முக்கியமானது. அதே மாதிரி தான் நம்ம வாழ்க்கை நமக்கு முக்கியமானது. இந்த வேதனைகள், வருத்தங்கள், கஷ்டங்கள், உறவுகள் கொடுக்குற வேதனைகள் எல்லாமே நமக்கு அது பெருசாக தெரியாது. வாழ்க்கையில் நம்ம வாழத்தான் பிறந்திருக்கோம். வாழ்க்கையை ரசித்து வாழுவோம். வாங்க வாழலாமா?